Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் இன்று நாம் பதினேழாவது நாமம் தொடங்கி இருபத்தி ஓராவது நாமங்கள் வரை சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் சிந்திக்க இருக்கும் நாமம் ஓம் வதனஸ்மர மாங்கல்ய கிரகதோரண சில்லிகாயை நமக என்பதாகும். முகமென்னும் மன்மதனின் மங்களகரமான வீட்டிற்கு முன்னுள்ள தோரணம் போல் அமைந்துள்ள புருவங்களுடன் கூடியவள். சில்லிகாய் என்றால் புருவம் என்ற பொருளாகிறது. அழகுக்கும் அழகு கலைகளுக்கும் மன்மதன் பெயர் பெற்றவன். ஆகவே அவன் இருக்கும் வீடு மங்களத்துடனும் அழகுடனும் விளங்கும். அம்பிகையின் முகம் மன்மதன் குடியிருக்கும் மங்கள வீடு என்று வாக்தேவிகள் உருவகம் செய்கின்றனர். மங்கள வீட்டிற்கு முன்னால் தோரணங்கள் அழகு செய்யும். அத்தோரணங்களைப் போல் அன்னையின் புருவங்கள் திகழ்கின்றன. தோரணம் என்பது இங்கு மாவிலை முதலியவற்றால் கட்டும் அலங்காரமன்று. கட்டிடத்துடனேயே இணைந்து வளைவுகளுடனும் சிற்ப நுணுக்கங்களுடனும் திகழ்வதாகும். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்துக்கு ஆங்கில உரை எழுதிய ஸ்ரீ அனந்தகிருஷ்ண சாஸ்திரி அவர்கள் அம்பிகையின் புருவங்கள் மன்மத அரண்மனையின் என்ட்ரன்ஸ் ஆர்ச்சஸ் என்கிறார். ஆகவே அரண்மனையின் அலங்கார நுழைவு வாயில்கள் போன்று அமைந்த புருவங்கள் என்று நாம் கொள்ளலாம். மன்மதனுடைய சாம்பலில் இருந்தே பண்டாசுரன் உருவானான். அவனை அழித்து, அதாவது அவனது அசுரத்தன்மையை அழித்து அருள் செய்யப் போகிறாள் அம்பிகை. பிறகு அவனை அம்பிகை உயிர்ப்பிக்கும் வரலாறும் வரப்போகிறது. தேவ காரியமாக அழிந்தவனாக இருந்தாலும் சிறந்த அம்பிகை பக்தனாகிய மன்மதன் என்றும் அழியாமல் அனங்கனாக வாழப்போகிறான். பேராற்றலும் பெற்றவனாக திகழப்போகிறான். உண்மையில் மன்மதனுடைய வீடு ஒருபோதும் அமங்கலப்படாது என்றும் மங்களம் நிறைந்ததாகவே இருக்கும் என்றும் கூறுகின்றனர். ஆம், அம்பிகை மன்மதனுக்கு செய்ய போகும் திருவருளுக்கு முன்னுரை கூறுவது போல் வாக்தேவிகள் அன்னையின் புருவத்தை மன்மதனின் மங்கள வீடு என்றனர். தொடர்ந்து நாம் சிந்திக்க இருக்கும் நாமம் ஓம் வக்ரலக்ஷ்மி பரிவாக சலன் மீனாபலோச்சனாயை நமக என்பதாகும். திருமுகத்தின் அழகு வெள்ளத்தில் செல்லும் மீன்களைப் போன்ற கண்கள் உடையவள். முதலில் முகம் மதியாகவும் பின் மன்மதனின் மங்கள வீடாகவும் வர்ணிக்கப்பட்டது. இப்போது அம்முகத்தின் அழகு வெள்ளம் என்று புகழப்படுகிறது. வதன சௌந்தரிய லகரி, அதாவது முகத்தின் அழகு வெள்ளம் என்று ஆதிசங்கர பகவத்பாதர் குறிப்பிடுகிறார். அவர் இயற்றிய நூலும் சௌந்தரிய லகரி என்றே புகழுடன் விளங்குகிறது. லக்ஷ்மி என்ற பதம் இங்கு அழகு என்ற பொருளில் வந்துள்ளது. வெள்ளத்தில் அழகிய மீன்கள் ஓடிக்கொண்டிருக்கும். அம்பிகையின் முகமாகிய அழகு வெள்ளத்தில் கண்களாகிய மீன்கள் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அம்பிகையின் கருணை மிக்க கண்கள் ஓரிடத்தில் அசைவற்று நில்லாமல் அலைப்பாய்ந்து கொண்டு இருக்கின்றன. அதாவது பலருக்கும் அருள் செய்ய ஓடிக்கொண்டிருக்கின்றன என்பதே இதன் கருத்தாக உள்ளது. சிறிய கண்ணாடி கூண்டுக்குள் அங்கும் இங்கும் ஓடும் மீன்களின் அழகை வீடுகளிலும் மீன் காட்சியகங்களிலும் பலர் விரும்பி பார்க்கின்றனர். அப்படி இருக்க அங்கையர்கண்ணி என்று புகழ்பெற்ற அம்பிகையின் கண்ணழகை வாக்தேவிகள் வர்ணிப்பதில் வியப்பேதும் இல்லையே. தொடரும் நாமம் ஓம் நவசம்பக புஷ்பாப நாசாதண்ட விராஜிதாயை நமக என்பதாகும். அப்போது அலர்ந்த செண்பக பூவை போன்ற மூக்குத்தண்டின் அழகுடன் திகழ்பவள். நிறம், மென்மை, ஒளி, வடிவம் ஆகிய அனைத்தும் ஒருங்கே உடையது செண்பகப்பூ. அதனை போல் அம்பிகையின் நாசித்தண்டு விளங்குகின்றது என்று வாக்தேவிகள் புகழ்கின்றனர். செண்பகப்பூ, எள்ளின் பூ இவற்றை பெண்களின் மூக்கிற்கு உவமையாக கூறுவது கவிமரபு. எட்பூ ஏசிய நாசியாய் என மனோன்மணியத்தில் வருகிறது. இங்கு நவ சம்பகம் என புதிய அல்லது அப்போது அலர்ந்த செண்பகப்பூவை உவமையாக்கினர். தொடரும் நாமம் ஓம் தாராகாந்தி திரஸ்காரி நாசாபரண பாசுராயை நமக என்பதாகும். தாரைகளின் ஒளியை மதிப்பிழக்கச் செய்யும் மூக்குத்தியின் ஒளியுடன் திகழ்பவள். தாரா என்பது பொதுவாக தாரகைகள் எனப்படும் வானத்து நட்சத்திரங்களை குறிக்கும். ஆனால் இங்கு இரண்டு குறிப்பிட்ட ஜோதி மண்டலங்களையே குறிக்கும் என்கின்றனர். சுக்கிரன் என்னும் வெள்ளியும் அங்காரகன் என்னும் செவ்வாயும் ஆகிய இரண்டுமே தாரா அல்லது ஜோதி மண்டலங்கள் ஆகும். அம்பிகையின் மூக்குத்தியில் ஒன்று வெள்ளைக்கல்லால் ஆனது, மற்றொன்று சிகப்பு கல்லால் ஆனது. அவற்றை போல் வானத்தில் சுக்கிரன் வெண்மையான ஒளியையும் செவ்வாய் சிகப்பு ஒளியையும் வழங்கும் சுடர்களாகின்றன.
அந்த இரு ஜோதி மண்டலங்களின் ஒளியையும் அம்பிகை அணிந்திருக்கும் மூக்குத்தியின் ஒளி விஞ்சி விடுகிறது. அதாவது அவற்றை மதிப்பிழக்கச் செய்கிறது என்று வாக்தேவிகள் கூறுகின்றனர். சுடர்களை ஒளியிழக்கச் செய்து விடுகிறது என்ற கருத்தமைந்த இந்த நாமத்தின் ஒளியை குறிப்பிட பாசுரா என்ற பதத்தை வாக்தேவிகள் பயன்படுத்துகின்றனர். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்திற்கு மற்றவர்கள் எழுதிய உரைகளையெல்லாம் மதிப்பிழக்கச் செய்துவிட்டது பாஸ்கர ராயரின் உரை. அவரது தீக்ஷா நாமமே பாசுரானந்தநாதர் என்று அமைந்திருப்பது எவ்வளவு பொருத்தம். தொடர்ந்து நாம் சிந்திக்க இருக்கும் நாமம் ஓம் கதம்ப மஞ்சரி கிளிப்த கர்ணபூர மனோகராயை நமக என்பதாகும். கடம்ப மலர்களின் கொத்தால் அமைந்த செவிப்பூவால் மனதை ஈர்ப்பவள். அக்கால பெண்கள் இயற்கையான மலர்கொத்தால் காதை அலங்கரித்துக் கொள்வதை மிகவும் விரும்பினர். சூடகமே, தோள்வளையே, தோடே, செவிப்பூவே, பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் என்று ஆண்டாளின் பாவை பெண்கள் கூறுகின்றனர். தேவலோகத்து கற்பக மரத்தின் இனத்தைச் சேர்ந்த கடம்ப மரச் சோலைகள் அம்பிகையின் ஸ்ரீபுரத்தில் உண்டு. அங்கிருந்து கொய்த பூங்கொத்தை அவள் அணிகிறாள். மஞ்சரி என்றால் பூங்கொத்து என்று பொருளாகிறது. கிளிப்தம் என்றால் நேர்த்தி அல்லது அழகு என்று பொருள். ஆகவே அம்பிகை பூங்கொத்தை நேர்த்தியாக அணிந்திருக்கிறாள் என்பது தோன்ற கதம்ப மஞ்சரி கிளிப்த என்றனர். அந்த அழகு காண்பவரின் மனதை கவர்கிறது என பெண்களான வாக்தேவிகள் புகழ்கின்றனர். கடம்ப மலரின் நறுமணமும் மனதை கவர்கின்றது எனலாம். அம்பிகையின் முகப்பொலிவையும் அழகையும் நாம் தொடர்ந்து நாளையும் சிந்திப்போம். அனைத்திலும் மேவி இருக்கும் அன்னையை தொழுவோம். எடுத்த காரியம் யாவினும் வெற்றி பெறுவோம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் பதினேழாவது திருநாமம் முதல் இருபத்தி ஓராவது திருநாமம் வரை சிந்தித்தோம். அதை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.